மீனாவோட லவ் ஸ்டோரி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வேறு யாரும் இல்லை, முத்து படத்தில் ஹீரோயினாக நடித்த மீனாவை பற்றி தான். திருமணமான நடிகர் மீது காதல் மயக்கத்தில் சுற்றிய மீனா பிளேபாய் என தெரிந்ததும் கழற்றி விட்ட லவ் ஸ்டோரி தெரியுமா? ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் முன்னணி நட்சத்திரமாக ஜொலித்தவர் தான் மீனா. ஏராளமான ஹிட் படங்களில் நடித்துள்ளார். குழந்தை நட்சத்திரமாகவே பல படங்களில் நடித்துள்ளார். அதிலேயும் சிவாஜி கணேசன் படத்தில் அறிமுகமாகி ரஜினிகாந்த் படம் மூலம் பிரபலமானார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் ஆகிய மொழிகளில் குழந்தை நட்சத்திரமாக நடித்துள்ளார். அதன் பிறகுதான் ஹீரோயினாக நடிக்கத் தொடங்கினார். ஒரு புதிய கதை தான் மீனா ஹீரோயினாக நடித்த முதல் படம். அழகின் வடிவமாக இருந்த மீனாவிற்கு பட வாய்ப்புகள் அடுத்தடுத்து வரவே பிஸியான நடிகை ஆக வலம் வந்தார். ரஜினிகாந்த், சரத்குமார், விஜயகாந்த், பாக்யராஜ், அர்ஜுன், கமலஹாசன் என்று மாஸ் ஹீரோக்களுடன் இணைந்து ஏராளமான படங்களில் நடித்துள்ளார். அதிலேயும் அவ்வை சண்முகி, முத்து, எஜமான், நாட்டாமை, வானத்தைப் போல, சிட்டிசன் என்று சூப்பர் ஹிட் படங்களில் நடித்துள்ளார். 40 ஆண்டு கால சினிமா வாழ்க்கையில் பெரும்பாலும் சர்ச்சையில் சிக்காத நடிகர்களில் ஒருவராக இருந்தார். பெற்றோர் பார்த்து முடிவு செய்த மாப்பிள்ளைக்குத்தான் கழுத்தையும் நீட்டினார். ஆனால் சினிமாவில் இவர் முன்னணி நாயகியாக நடித்த கொண்டிருந்த போது திருமணமான நடிகரை காதலித்து கழட்டி விட்டதாக ஒரு கிசுகிசு வலம் வந்தது. அந்த நடிகர் வேறு யாருமில்லை, அவர்தான் டான்ஸ் மாஸ்டரும் நடிகருமான பிரபுதேவா. மீனா மற்றும் பிரபுதேவா இருவரும் டபுள்ஸ் என்ற படத்தில் நடித்திருந்தனர். இந்த படத்தின் போது பிரபுதேவாவை பார்த்து மயங்கியுள்ளார் மீனா. பின்னர் அவரை காதலிக்க ஆரம்பித்துள்ளார். அப்போதெல்லாம் பிரபுதேவாவிற்கு திருமணமாகிவிட்டது. இது குறித்து தெரிந்தும் மீனா அவரை காதலித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் மீனாவின் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பிரபுதேவா ஒரு பிளேபாய் என்று அவரின் லீலைகளை ஒவ்வொன்றாக அவிழ்த்துவிட, அச்சச்சோ தன் வாழ்க்கை தான் முக்கியம் என உஷாரான மீனா பிரபுதேவாவை கழற்றிவிட்டு நைஸாக எஸ்கேப் ஆகியிருக்கிறார். காதலை முடித்து கொண்டதும் இருவரும் தற்போது வரை நல்ல நண்பர்களாக இருக்கிறார்கள். இப்படி ஒரு கிசுகிசு பல காலமாக சமூக வலைதளங்களில் சுற்றி வருகிறது. சினிமாக்குள்ளே போயிட்டாலே இந்த மாதிரி கிசுகிசுக்கள் எல்லாமே வந்து நிறையா வரதான் செய்யும். அதுவும் நடிகை மீனா மாதிரி ஆளுங்களுக்கு கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். பிரபுதேவா சார் இப்போ மட்டும் இல்லை, அப்போவே அவர் பெரிய பிளே பாய்ன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நடுவில் கூட அவர் வந்து பார்த்திங்கன்னா நயன்தாரா மேம் கூட வந்து சர்ச்சையில் சிக்கினார். அப்போ பார்த்திங்கன்னா மீனா மேம் கூட சர்ச்சையில் சிக்கியிருக்காங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்களில் வந்து பிரபுதேவா சார் அடுத்தடுத்து சர்ச்சையில் சிக்க தான் செஞ்சார். ஸோ what ever, அது என்ன ஏதுங்கிறத வந்து நம்ம வந்து அலசி ஆரஞ்சால் தான் தெரியுமே தவிர்த்து இல்லை வேறு எதுவுமே நம்மளுக்கு வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு வந்து கம்மி தான். அது மட்டும் இல்லாமல் மீனா மேம் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கண் அழகுக்கே வந்து நிறையா பேர் வந்து அந்த காலத்தில் வந்து அவங்கள வந்து ஒன் சைடாகவே லவ் பண்ணாங்க நிறையா பேர். அதாவது வந்து தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்திங்கன்னா மீனா மேமை வந்து ஒரு ஒன் சைடாக லவ் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்க தான் செஞ்சுது. ஏன்னா அந்த அளவுக்கு மீனா மேம் வந்து நடிக்கிறதுல வந்து மற்றவங்களை வந்து கவர்ந்து இழுத்துக்க தான் செஞ்சுருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட அவங்களுக்கும் ஒரு கிசுகிசு இருந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் இல்லை. மேலும் இது போல் சுவாரஸ்யமான விஷயமை நம்ம தொடர்ந்து கேட்கணும்னா நீங்கள் அதுக்கு வந்து சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் நான் டெய்லி மோட்டிவேட் பண்ணி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு வந்து எனக்கு வந்து உதவுது. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.